பிரசாத் ஒருத்தர் இருக்காரு இங்க தமிழ்நாட்டில் திரை உலகில் இருக்கிற முக்கிய பிள்ளைகளுக்கு போதை மருந்து சப்ளை பண்ற ஒரு ஏஜென்டா இருக்கு இப்ப இந்த இந்த பணம் இந்த போதைப் பொருள் விற்கிற பணம் ஒண்ணு வரும் பார்த்தீங்களா பெரிய பணம் ஒண்ணு வருது அந்த பணத்துல வந்து படம் எடுக்கலான்ற ஒரு முடிவுக்கு வராரு இந்த படத்தை எடுத்த வகையில சீகாந்துக்கும் பிரசாத்துக்கும் ஒரு நட்பு பிரசாத் வந்து இங்க முக்கிய புள்ளி ரஜினிகாந்த் ஏன் இதுக்கு அடிமையாரு அப்படின்னா அப்படின்னா படம் ஒண்ணு எடுத்தாரு அந்த படத்துல எல்லாம் பெரிய தோல்வி ஸோ இப்படி இருக்கிற காலத்துல அதனுடைய கவலைன்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா அந்த மன ஒன்று ஒண்ணு இருக்கு பார்த்தீங்களா அதை மறக்கிறதுக்கு இந்த கொக்கைன் வந்து ஒரு மருந்தா அரியா நிறைய கேரளால எல்லாம் ரொம்ப நடக்குது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அது காரணம் என்ன இன்னைக்கு வந்து நான் சொன்னதுதான் கலாச்சார சீரழிவா மாறிட்டு நாங்க விசாரிச்ச வரைக்கும் ஒரு முக்கியமான ஒரு பத்து பிரபலங்கள் வந்து இதுல வராங்க லிஸ்ட்ல அப்படின்னு சொல்றாங்க யார் அந்த பத்து பிரபலங்கள் அந்த பிரபலம் சொல்றாங்களா அது சினிமா துறையா இல்ல அரசியல் துறையா அப்படி சினிமா துறையா இருந்தா யாரா இருக்கும் சார் மூன்றெழுத்து எழுத்து ஏன்னா மூன்று நிறைய நடிகர்கள் இருக்காங்க சினிமா துறையில சங்ககிரியை சேர்ந்த அவர்கிட்ட வாங்கியிருக்கிறாரு அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவர் அந்த பிரதீப்ங்கிறவர் பார்த்தீங்கன்னா பெங்களூரு சேர்ந்த ஒரு நைஜீரியன்ட்ட வாங்கியிருக்கிறாரு ஸோ இதெல்லாம் ஒரு நெட்ஒர்க்கா இந்த வலையத்துக்குள்ள இன்னும் யார் யார் இருக்காங்க இந்த வளையத்துக்குள்ள இன்னும் யார் முழுக்க தொடர்புடைய இவங்களா இருக்கிறாங்க அடுத்தடுத்து யார் யார் சிக்குவாங்கன்னு நமக்கு தெரியாது ஒரு வழக்கை பற்றி போலீஸ் விசாரணை பண்ணும்போது பல திடுக்கிடும் ரகசியங்கள் வெளியில் வரும் இந்த ஒரு பிரச்சனைக்கு எப்போ ஒரு முடிவு கிட்டத்தட்ட ஐந்து தனிப்படை அமைச்சு இப்போ வந்து கிருஷ்ணாவை தேட ஆரம்பிச்சாங்க இப்போ போலீஸ் வந்து தேடி போகும்போது அவரோட செல்போன்லாம் சுவிச் ஆஃப் பண்ணிட்டாரு கூடி சீக்கிரம் அவரையும் இவரையும் ஒன்னா வச்சு விசாரணை பண்ணும்போது இன்னும் பல உண்மைகள் வந்து வெளியில் வரும் மேலும் பல அதிர்ச்சி தகவல் வரும் மணியம்மை இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தஞ்சாவூர் தி சர்ஜரி என்பது சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர் உலகெங்கிலும் உள்ள அனைவருக்கும் வணக்கம் இன்று நம் நேர்காணலுடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சினிமா விமர்சகர் மற்றும் ஆஸ்கார் மூவி தயாரிப்பாளர் ஆகிய திரு பாலாஜி பிரபு அவர்கள் சார் வணக்கங்க சார் வணக்கம் சார் ரோஜா கூட்டம் படத்தின் மூலமாக அறிமுகமானவர் தான் நடிகர் திரு ஸ்ரீகாந்த் அவர்கள் அவர் வந்து ஒரு காலத்தில் வந்து மக்கள் வந்து கொண்டாடினாங்க ஆனால் அதுக்கப்புறம் பல தோல்விகள் சரி அதுக்கப்புறம் நான் அவ்வளோ இவர் வந்து ஃபீல்ட் ஆகுட்டுன்னு சொல்லும் போது தான் நண்பன் படத்துல கம்பேக் கொடுத்தாரு இப்படி இருக்க அவர் வந்து ஒரு போதைப் பொருள் வழக்கு வந்து சிக்கிறாரு சரி அவர் சிக்கினது மட்டும் இல்லாமல் அடுத்தது யார் போறா சரி இந்த பிரச்சனை வந்து கோலிவுட் சினிமாவோட முடிஞ்சிருமான்னு பார்க்கும்போது இல்லை டோலிவுட் மௌலிவுட்டு இங்கெல்லாம் வந்து தொடர்பு இருக்குது அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க முதல்ல இவர் எப்படி சார்ந்த போதைப் பொருள் வழக்கம் வந்து சிக்கிறார் ஏடிஎம்கே ஐடிவிங்லேருந்து பிரசாத்ன்னு ஒருத்தர் இருக்கார் அவர் யார் அப்படின்னா இங்கே தமிழ்நாட்டில் சிற திரையுலகில் இருக்கிற முக்கிய பிள்ளைகளுக்கு போதை மருந்து சப்ளை பண்ணுற ஒரு ஏஜெண்டாக இருக்கார் தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கியமான பல பிரபலமான அரசியல்வாதிகளுடைய பசங்க பணக்கார வீட்டு பசங்க இவங்களுக்கெல்லாம் வந்து அவர் வந்து போதைப் பொருள் வந்து சப்ளை பண்ணுறாரு தொடர்ந்து இந்த வேலையை வந்து கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறாரு ஸோ இப்போ இந்த ப இந்த பணம் இந்த போதைப் பொருள் விற்கிற பணம் ஒன்று வரும் பார்த்தீங்கன்னா பெரிய பணம் ஒன்று வருது அந்த பணத்தில் வந்து படம் எடுக்கலான்ற ஒரு முடிவுக்கு வராரு பொதுவாகவே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி போதை மருந்து விற்று இல்லை வேறு ஏதாவது இல்லீகலான தொழில் பண்ணி அதிகபட்சமான பணம் வரும்போது அடுத்து என்ன பண்ணலான்னு யோசிக்கும்போது சினிமா பண்ணலான்ற யோசனை தான் வரும் ஸோ சினிமா தயாரிப்பாளராக மாறுறாரு ஸ்ரீகாந்தை போய் பார்க்குறாரு அவரை வச்சு ஒரு படம் ஒன்று ஆரம்பிக்கிறார் தீங்கிரை அப்படிங்கிற ஒரு படம் ஒன்று ஆரம்பிக்கிறாரு அந்த படம் சில நாட்கள் ஷூட்டிங்கெல்லாம் நடந்துச்சு ஆனால் வந்து பாதியிலே அந்த படம் வந்து பெருசாக தொடர்பு நின்னு போச்சு அந்த படத்துக்கு இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா தருணம்ன்ற பேர் அந்த தருணங்கிற பேர்ல பாத்தீங்கன்னா ஸ்ரீகாந்த வச்சு அஜய் பாண்டேயார் இது இந்த வழக்குல சம்மந்தப்பட்டிருக்காரு அவரும் வந்து குண்டர் சட்டத்தில் போயிருக்காரு அவருடைய மனைவி தான் அந்த படத்துல கதாநாயகியா நடிச்சிருக்காங்க அவங்கள மனைவி இந்த படத்துல ஆமா இந்த தருணங்கிற படத்துல அதாவது அந்த தீங்குறை தான் முதல்ல வந்து தருணமா இருந்தது ஸோ அந்த படத்துல கதாநாயகி நடிச்சிருக்காங்க சித் ஸ்ரீராம் வந்து ஒரு பாடல் பாடி இருக்கிறாரு அந்த பாடலை ஷூட் பண்ணி வந்து யூடியூப்ல வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க அவிழ்ந்த காலை அப்படின்னு நீங்கள் அந்த பாட்டோடைய வரிகள் நீங்கள் போய் யூடியூப்ல தேர்ந்தீங்கன்னா அந்த பாட்டு யூடியூப்ல அவைலபிளாக இருக்குது ஸோ இந்த படத்தை எடுத்தார் இல்லையா இந்த படத்தை எடுத்த வகையில் ஸ்ரீகாந்துக்கும் பிரசாத்துக்கும் ஒரு நட்பு ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்படுது அந்த ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்படுறதுனால பிரசாத்தோட பல பார்ட்டிகளுக்கு போகிறார் ஸ்ரீகாந்த் பிரசாத் வந்து இங்கே முக்கிய புள்ளி எப்பவுமே பார்த்தீங்கன்னா பப்பு பார் ரெஸ்ட்ரோ கிளப் இதுல தான் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவார் ஏன்னா அவரோட தொழில் அங்கே அது சம்மந்தப்பட்டதாக இருக்கிறதுனால ஸோ அங்கே தான் அதிகமாக இவரை பார்க்கலாம் ஸோ ஸ்ரீகாந்த் வந்து பல நேரங்களில் வந்து பிரசாத் வந்து இந்த மாதிரி பப்பு பார்க்கெலாம் கூட்டு போகிறார் இதுக்கு முன்னாடியே ஸ்ரீகாந்த் வந்து பப்பு பார்க் போகாதவரான அப்படி கிடையாது ஆனா இவரோட போகும்போது இவர் வந்து அந்த போதை பழக்கத்துக்கு வந்து ஸ்ரீகாந்த் அடிமையாக்குறார் ஓ பிரசாந்த் மூலமா தான் இவர் வந்து போதை பழக்கத்துக்கு தெரிய வருது இவருக்கு இல்ல அப்படி கிடையாது இதுக்கு முன்னாடி லிக்கர் சாப்பிடற ஒரு கேரக்டரா இருந்திருக்கலாம் ஸ்மோக் பண்ற ஒரு கேரக்டரா இருந்திருக்கலாம் சும்மா சோசியலா வந்து கிளப்ல போய் ஒரு ட்ரிங்க் பண்ற ஒரு ஒரு சாதாரணமான ஆளா தான் ஸ்ரீகாந்த் இருந்தாரு ஸோ பிரசாந்த் வந்து கொக்கைனை வந்து ஸ்ரீகாந்த கொடுத்து சாப்பிட்டு பாருங்க அது நல்லா இருக்கும்னு ஸ்ரீகாந்த் அதை வந்து சுவைக்கிறாரு அது ரொம்ப நல்லா இருக்கு அவருக்கு ரொம்ப பிடிக்குது ஒன்று ரெண்டு தடவை இந்த மாதிரி பார்ட்டியில் போகும்போது ஸ்ரீகாந்துக்கு வந்து பிரசாத் வந்து கொக்கைன் கொடுக்குறாரு ஸ்ரீகாந்த் மறுபடியும் மறுபடியும் அதை கன்சியூம் பண்ணும்போது அவர் அதுக்கு அடிமையாக ஸ்ரீகாந்த் ஏன் இதுக்கு அடிமையாயிரு அப்படின்னா அப்படின்னா ஸ்ரீகாந்துக்கு பார்த்தீங்கன்னா படம் ஒன்று எடுத்தார் அந்த படத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய தோல்வி நம்பியான்னு நினைக்கிறேன் அந்த படத்தோட பேர் பெரிய நஷ்டம் அந்த நஷ்டமெல்லாம் அடைஞ்சதுக்கு அப்புறம் ஸ்ரீகாந்தோட வீடுலேருந்து ஆஃபீஸ்லேருந்து இன்னும் இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கடனில் இருக்கு அடமானத்தில் இருக்கு ஸோ இந்த கடன் தொல்லை இந்த வட்டி தொல்லை இந்த பிரச்சனையெல்லாம் ஸ்ரீகாந்த் ஒரு பெரிய பெரிய பிரச்சனையாக மாறுது ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் படங்களும் ஸ்ரீகாந்துக்கு டோட்டலாகவே இல்லாமல் போயிருது ஒரு ஒரு ஒன்று ரெண்டு படங்கள் அப்படி இப்படி எதோ படங்கள்லாம் நடிச்சுட்டு இருந்தா கூட பெரிய சொல் பேர் சொல்ற மாதிரி படங்கள் வந்து ஸ்ரீகாந்த் இல்லாமல் போயிடுது ஸோ இப்படி இருக்கிற காலத்தில் அதனுடைய கவலைன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா அந்த மா மன கஷ்டம் வந்து பார்த்தீங்களா அதை மறுக்கிறதுக்கு இந்த மறைக்க மறக்கிறதுக்கு இந்த கொக்கைன் வந்து ஒரு மருந்தா இருக்கு இப்போ தொடர்ந்து சாப்பிட்டு அதுக்கு அடிமையாயிடுறாரு நேற்று கோர்ட்டில் ஸ்ரீகாந்த் என்ன சொல்லியிருக்காருனா நான் வந்து இந்த கொக்கையினை வந்து பிர பிரசாத் மூலமாக தான் சாப்பிட ஆரம்பித்தேன் ஒன்று ரெண்டு தடவை தொடர்ந்து சாப்பிட்டதுக்கப்புறம் நான் அதுக்கு அடிமையாயிட்டேன் அப்படிங்கிறார் அங்கே தான் பிரச்சனை அடிமையானதுனால என்ன ஆகுதுன்னா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஸ்ரீகாந்தே வந்து பிரசாந்தை தொடர்பு கொண்டு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஸ்ரீகாந்தே பிரசாத்தை தொடர்பு கொண்டு எனக்கு வந்து எப்படியாவது கொக்கைன் வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு பல தடவை பார்த்தீங்கன்னா ஜிபே மூலமாக பணம் அனுப்பிச்சு ஸ்ரீ இப்போ ஸ்ரீகாந்த் வந்து இப்போ பிரசாத் மூலமாக கொக்கைன் வாங்கியிருக்கிறாரு ஸோ இது வந்து ஆதாரபூர்வமாக வந்து போலீஸ்க்கு தகவல் கிடைச்சதுனால உறுதி செய்யப்பட்டது அதாவது வந்து அவருடைய இரத்த மாதிரி ஸ்ரீகாந்தோட ரத்த மாதிரி எடுத்து அதில் வந்து கொக்கைன் அந்த அதுக்கான அடையாளங்கள் இருக்குது ட்ரேஸ் இருக்குன்றதுனால அவர் வந்து இப்போ கைது பண்ணியிருக்காங்க சரி சரி இதுக்கு இடையில இப்போ ஸ்ரீகாந்த் மாட்டிருக்காரு அவர் தொடர்ந்து பிரசாந்தம் மாட்டியிருக்காரு ஆனா இப்போ கழுகு படத்தின் கதாநாயகன் கிருஷ்ணா அவர்களும் மாட்ட போறாங்க இப்போ வந்து போலீஸ் அவர்கள் தேடிட்டு இருக்காங்க அவரும் வந்து இதுல வந்து சம்பந்தப்பட்டிருக்காரு அவர் வீட்டுக்கு தேடி போயிருக்காங்க ஆளு வந்து காணோம் ஓகே ஒருவேளை கேரளால இருக்கார் போலன்னு சொல்லி போலீஸார் தேடிட்டு இருக்காங்க இதுல கிருஷ்ணா எப்படி உள்ள வராரு சார் இல்லை இல்லை இப்போ கிருஷ்ணா எப்படி உள்ள வராரு அப்படிங்கிறத விட சினிமாவில் பார்த்தீங்கன்னா இந்த பிரசாத்ங்கிறவர் நிறைய நடிகர் முதல்ல சொன்னீங்க மியூசிக் டேரக்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து போதைப்பொருள் சப்ளை பண்ணியிருக்கிறாரு பல பேரோட வந்து இவர் தொடர்பில் இருக்கிறாரு ஸோ இப்படி இருக்கிற காலகட்டத்தில் வந்து கிருஷ்ணாவும் இவருக்கு தொடர்பில் இருந்திருப்பாரு அப்படி தான் நம்ம நினைக்கிறோம் கிருஷ்ணாவும் ஸ்ரீகாந்தும் பல தருணங்களில் ஒன்றா வந்து இந்த ரெஸ்டோபார் மாதிரியான இடங்கள்ல மீட் பண்ணியிருக்கிறாங்க யார் பிரசாத் ஸோ அந்த தருணங்களில் வந்து ரெண்டு பேரும் கிருஷ்ணாவும் ஸ்ரீகாந்த ஸ்ரீகாந்தும் சேர்ந்து வந்து கொக்கைன் வந்து அந்த பார்லேயே வந்து சாப்பிட்டுருக்கிறாங்க அதாவது கன்சியூம் பண்ணியிருக்கிறாங்க இதெல்லாம் பார்க்கும்போது இந்த கனெக்ட் எப்படி வந்துச்சுன்னு நம்ம கரெக்டாக தெரியல அடுத்தடுத்து அடுத்த போலீஸ் விசாரணை என்னன்றது பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும் இப்போ வந்து ஸ்ரீகாந்தை வந்து கைது பண்ணிட்டாங்க அப்படின்னோடனே கிருஷ்ணா வந்து தலைமறைவாயிட்டார் முதல்ல என்ன சொல்லப்பட்டதுன்னா அவர் வந்து ஒரு கேரளாவில் ஒரு படப்பிடிப்பில் இருக்காரு அதனால் வர முடியல அப்படின்லாம் சொன்னாங்க இப்போ போலீஸ் வந்து தேடி போகும்போது அவரோட செல்ஃபோன்லாம் சுவிச் ஆஃப் பண்ணிட்டாரு அவர் எங்கேயோ தரம தலைமறைவாயிட்டார் ஆனால் கேரளாவில் தான் இருக்காரு அப்படின்னு போலீஸ் சொல்கிறாங்க ஸோ கிட்டத்தட்ட ஐந்து தனிப்படை அமைச்சு இப்போ வந்து கிருஷ்ணாவை தேட ஆரம்பிச்சாங்க ஏன் அந்த அளவுக்கு தேடுறாங்க அப்படின்னா ஒரு முக்கியமான வழக்கு போதைப் பொருள் இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்க சம்மந்தப்பட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக தேட தேடதான் செய்வாங்க கண்டிப்பாக அதில் வந்து ஆதாரம் இருந்துச்சுன்னா நிச்சயமாக கைது பண்ண தான் செய்வாங்க ஸோ அதுக்கு பயந்து இப்போ கிருஷ்ணா தலைமறைவா இருக்காரு கிருஷ்ணாவை கண்டிப்பாக கோடி சீக்கிரம் வந்து தமிழ்நாடு போலீஸ் வந்து கண்டுபிடிச்சிருவாங்க அவர்கிட்டையும் அவர்கிட்ட இருந்தும் வாக்கு மூலம்லாம் வாங்கும் போது அடுத்தடுத்து என்னென்ன நடந்துச்சுங்கிற உண்மைகள்லாம் பல விஷயங்கள் வெளியில் வரும் இப்போ ஸ்ரீகாந்தும் அந்த பிரசாதையும் ஒன்னா வச்சு வந்து விசாரணை பண்ண போறாங்க அந்த இப்ப இப்போ ஜெயிலில் குண்டர் சட்டத்தில் கூடி சீக்கிரம் அவரையும் இவரையும் ஒன்னா வச்சு விசாரணை பண்ணும்போது இன்னும் பல உண்மைகள் வந்து வெளியில வரும் மேலும் பல அதிர்ச்சி தகவல் வரும்னு சொல்றாங்க ஆனா என்னங்கிறது வந்து அடுத்தடுத்து போலீஸ் விசாரணையில தெரிய வரும் சரி இதுல வந்து இன்னொரு விஷயம் பார்க்க வேண்டியது இருக்கு என்னன்னா தொடர்ந்து சினிமா உலகத்துல இந்த போதைப் பொருள் விஷயம் வந்து அதிகமா இருக்கு இப்ப நம்ம உலக சினிமா எடுத்துன்னு வச்சுக்கோங்க ஜாக்கி சான் மகனும் இதே மாதிரி ஒரு போதை பழக்கம் வந்து அடிமையை ஒரு கேஸ்ல மாட்டினாரு அது உலக சினிமா அப்படி விட்டுருங்க இந்தியாவில் நீங்கள் வந்து வச்சுக்கோங்க ஷாருக்கான் மகனும் சொகுசு கப்பலில் வந்து போதைப் பொருள் வந்து பயன்படுத்தினாருன்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணாங்க இப்போ அப்படி நம்ம தமிழ்நாட்டு சினிமா தானே இப்போ இங்கே ஒரு விஷயம் ஏன் தொடர்ந்து சினிமா உலகம் இந்த போதைப் பொருள் ஒரு வழக்கு வந்து வந்துகிட்டே இருக்கு இல்ல சினிமா உலகம்னே இல்ல இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த கிளப்பு பாரு இந்த எல்லாம் போனீங்கன்னா ஏகப்பட்ட பங்களாஸ் எல்லாம் இருக்கு அதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா பர்த்டே பார்ட்டி செலிப்ரேட் பண்றேன் பேச்சுலர்ஸ் பார்ட்டி செலிப்ரேட் பண்றேன் அப்படி இப்படின்னு நிறைய வந்து இந்த கலாச்சாரம் வந்து அந்த நடிகை ஏன் போதை பழக்கத்தை நோக்கி போய் கொண்டிருக்காங்க அதான் சொல்றேன் இந்த கலாச்சாரம் வந்து பொதுவாகவே சொசைட்டிலேயே வந்து பெரிய லெவலில் வந்துருச்சு இப்படி இருக்கும்போது நடிகர்கள் நடிகை கிட்ட பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பணம்ங்கிறது வந்து ஒரு பொருட்டே கிடையாது எவ்வளவு வேணாலும் பணம் செலவழிக்கலாம் எப்படி வேணாலும் வாழலாங்கிற ஒரு சூழ்நிலைக்கு அவங்க இருக்கிறாங்க ரெண்டாவது பாத்தீங்கன்னா இப்போ நம்மள மாதிரி ஒரு பீச்சுக்கு போய் அவங்களால டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது ஒரு ஹோட்டல்ல போய் அவங்களால கேஷுவலா அவங்களால வந்து ஒரு மாலுக்கோ இல்லை வந்து ஏதோ ஒரு முக்கியமான தெருவுலையோ நடந்து போக முடியாது இந்த மாதிரி சிக்கல் இருக்கும்போது அவங்க வந்து வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குறாங்க சோ அவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் வேணும் இல்லையா அப்ப அவங்க எங்க போவாங்க அப்படின்னா ஒரு பர்சனலான ஹைஃபையான ஒரு சொசைட்டி பீப்புள் வராங்க கூடிய ஒரு பாருக்கு கிளப்புக்கு ஒரு ஹோட்டலுக்கு இந்த மாதிரி இடத்துக்கு தான் அவங்க போக முடியுது ஸோ அப்படி இருக்கும் போது இந்த கெட் டு கெதர்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா இது வந்து அவங்க மட்டும் தனியாக போய் ஒரு இடத்துல வந்து தண்ணி அடிச்சிட்டு இருக்க முடியாது அவங்க மட்டும் தனியாக போய் ஒரு இடத்துல வந்து இருக்க முடியாது ஏதோ ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸோடு போவாங்க ஒரு பார்ட்டிக்கு போவாங்க ஒரு ஒரு ம எப்படி சொல்கிறது இந்த கெட்டுக்கு போவாங்க இதெல்லாம் போகும்போது அவங்களுடைய அந்த டைம் ஸ்பெண்டிங்க்கு இதுதான் பண்ண முடியுது அவங்க ஸோ அங்கே போகும்போது பல பேருடைய தொடர்புகள் கிடைக்குது இன்னும் புது புது ஆளுங்களுடைய அறிமுகம் கிடைக்குது ஸோ தொடர்ந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி போயிட்டே இருக்கும்போது அடுத்த கட்டம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா இந்த மாதிரி பிரசாத் மாதிரியான நபருடைய அறிமுகமோ இல்லை வேறு ஏதோ இதே மாதிரி ஒரு போதைப் பொருள் சப்ளை பண்ணுற ஒரு அறிமுகமோ ஏதோ ஒன்று கிடைச்சிச்சுன்னா அங்கே அதன் மூலமாக இந்த காண்டக்ட்டுக்கு லிங்க் ஆகி அவங்க அந்த பொருளை வாங்கி பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க நிறைய சினிமாவுல வந்து தொடர்ந்து நடந்துட்டு இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா மன்சூர் அலிகான் பயனை வந்து இதே மாதிரி போதைப் பொருள் தான் கைது பண்ணிருந்தாங்க அதாவது வந்து ஆந்திரால பாத்தீங்கன்னா ஒரு பண்ணை வீட்ல தங்களை படத்துல வந்த ஜிங்கிச்சா ஜிங்கா பாட்டு இருக்கு அந்த பாட்டுனுடைய தெலுங்கு வர்ஷனை பாடினா பங்களின்னு ஒரு பாடகி அந்த பாடகியும் கொக்கைன்னு அரெஸ்ட் அரஸ்ட் பண்ணிருந்தான் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க நிக்கி கல்ராணி அவங்களோட சிஸ்டர் சஞ்சனா கல்ராணி அவங்க அவங்க சில வருடங்களுக்கு முன்னாடி இதே மாதிரி பயன்படுத்தியிருந்தாங்க சப்ளை பண்ணிருக்காங்க அப்படிங்கிற கோணத்துல அவங்கள அரெஸ்ட் பண்ணி வந்து ஜெயி செய்தியில் போட்டிருந்தாங்க நிறைய கேரளாலெலாம் ரொம்ப நடக்குது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அதுக்கு காரணம் என்ன இன்னைக்கு வந்து நான் சொன்னது தான் கலாச்சார சீரழிவாக மாறிக்கிட்டு போகுது எல்லார் கையிலேயும் நிறைய பணம் வந்துருச்சு அந்த பணத்தை எப்படி ஸ்பெண்ட் பண்ணுறதுன்னு தெரியல குறிப்பாக நடிகர்களுக்கு இந்த மாதிரி செலிப்ரிட்டிஸ்க்கு வெளியில் போக முடியல ஒரு இடத்துல அடைஞ்சு கிடக்கிற ஒரு நிலமையில் எங்கேயாவது போய் அவங்க வந்து ஜாலியாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க ஸோ இதை மாதிரி போகும்போது இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வரதான் செய்யும் நடிகர்கள் நடிகைகள்லாம் அதிகமாக இந்த மாதிரி சிக்கல் உள்ளத்தில் மாற்றுறதுக்கு காரணம் என்ன நான் சொன்ன மாதிரி வெளியில் போக முடியாது ஒரு சொசைட்டி ஒரு அவங்களா ஒரு மனிதனா வாழ முடியாதுங்கறது தான் பிரச்சனை இதெல்லாம் வாழ முடியாதுன்னு சொல்றீங்க இப்ப வெளிநாடுகளுக்கு போங்க அங்க போய் சந்தோஷமா இருங்க இந்த அதை போதை பழக்கத்தை பயன்படுத்தா மட்டும்தான் தான் சந்தோஷம் கிடைக்கும் கேட்டா கிடையாது சார் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி போலாம் ஆனா அதுக்கு வந்து ஒரு போதை பொருள் வந்து ஒரு நிரந்தர ஒரு விஷயமா இருக்காருல்ல சார் நீங்க கேட்ட கேள்வி ஏன் நடிகர்களுக்கு அதிகமா இதுல வந்து சம்பந்தப்படுத்துறாங்க ஏன் இவங்க சிக்கிறாங்கன்னு கேட்டீங்க அந்த கேள்விக்கு நான் பதில் சொன்னேன் போதை பொருளை வந்து சாப்பிடணும்னு நான் வந்து எந்த இடத்துலயும் சொல்லலை தவறு இல்ல இல்ல இது தவறு சட்டத்தால் வந்து தடுக்கப்பட்ட ஒரு விஷயம் நான் என்ன சொல்றேன்னா இந்த மாதிரி ஒரு கேதரிங்கு போகும்போது பல விதமான மனிதர்களை சந்திக்கும் போது பலவிதமான கான்டாக்ட் கிடைக்கும் போது அவங்க அதுக்குள்ள வந்து சிக்கிறாங்க சிக்கிறாங்க அதான் இப்ப நீங்க கேட்ட மாதிரி வெளிநாடு போக கூடாதா ஜாலியா இருக்கக்கூடாதா அப்படி இப்படின்னு சொன்னா இன்னைக்கு இருக்கிற தமிழ் நடிகர்கள் ரஜினி ஆட்டும் கமலாட்டும் விஜய் ஆட்டும் அஜித் ஆட்டும் இன்னும் சூரிய ஆகட்டும் ஜெயமிரியாட்டும் யார் விஷால் ஆகட்டும் யார் வேணா இருக்கட்டும் எந்த நாட்டுக்கு போனாலும் இன்னைக்கு வந்து எல்லா இடங்கள்லையும் தமிழ் படங்கள் ஓட ஆரம்பிச்சு எல்லா இடங்களிலும் தமிழர்களை தெரிய ஆரம்பிச்சிருச்சு எல்லா இடங்களும் தமிழர்கள் இருக்கிற இடத்துல வந்து தமிழ் நடிகர்களை தெரிய ஆரம்பிச்சிருச்சு இப்போ வந்து முந்தி மாதிரி கிடையாது முந்தி ஒரு காலம் சிவாஜி எம்ஜிஆர் ஜெய்சங்கர் ஜெமினி கணேசெல்லாம் நடித்த காலத்துல இங்கே மட்டும் தமிழ்நாட்டில் மட்டும் ரிலீஸ் ஆகும் அன்னைக்கு டிவி இருந்துச்சா அன்னைக்கு சாட்டிலைட் சான்றிதழ் இருந்துச்சா அன்னைக்கு யூடியூப் இருந்துச்சா எதுவுமே இல்லை ஸோ தமிழர்கள் அந்த காலத்தில் இருந்திருப்பாங்க இருந்திருக்காங்க ஸோ அவங்களுக்கு இவங்கெல்லாம் பெருசாக அறியப்பட்டிருப்பாங்களா இவங்கெல்லாம் பெருசாக புகழான ஆளுங்களா தெரியப்பட்டிருப்பாங்களான்னு தெரியாது பட் இன்னைக்கு பாருங்க யாராக இருந்தாலும் சரி ஒரு புதுமுக நடிகர் கவினே வரார்ன்னு வச்சுக்கோங்களேன் டக் டக் டக்கு டக்கு டக்குன்னு எல்லாருக்கும் தெரியும் ஸோ இப்படி இருக்கும் போது இவங்களால எங்கேயுமே போக முடியல இப்போல்லாம் ப்ரைவேசியாக எங்கேயுமே போக முடியல ஓகே சரி இப்போ இந்த ஒரு கேஸ் ஸ்ரீகாந்த் அவர்களும் முடியக்கோதான்னு கேட்டால் கிடையாது ஏன்னால் இப்போ வந்து போலீஸ் தரவில் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த கேஸ் வந்து பல பிரபலங்களோட தொடர்பு இருக்கு வரைக்கும் ஒரு முக்கியமான பிரபலங்கள் வந்து இதுல வராங்க லிஸ்ட்ல அப்படின்னு சொல்றாங்க யார் அந்த பத்து பிரபலங்கள் அடுத்தது மாட்டப்படுது யார் பத்து பிரபலங்கள் அப்படின்னு சொல்றதை விட சினிமால இன்னைக்கு இந்த போதை கலாச்சாரம் நிறையவே இருக்கு இது இது வந்து வெளிப்படையாவே தெரிஞ்ச விஷயம் இன்னைக்கு வந்து இது எனக்கு தெரிஞ்ச ரகசியம் இல்லை இது ஊர்க்கே தெரியுது நீ காமனாக ஒரு ஒரு சாதாரணமாக ரோட்டில் போய் ஒருத்தட்ட மைக் நீட்டி யார் யார் போதை பழக்கம் பயன்படுத்துகிறாங்க யார் யாருன்னு சொன்னால் அவங்க வந்து கரெக்டாகவே இவர் இவர் இவர்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அந்தளவுக்கு வந்து வெளிப்படையாகவே இன்னைக்கு வந்து பலவே பல விஷயங்களை வந்து பொதுமக்களே தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு பத்து பிரபலங்கள் அப்படின்னு நம்ம சொல்றதை விட நிறைய பேர் இது பயன்படுத்த தான் செய்கிறாங்க ஸோ இது வந்து இப்போ வந்து முதல் முதலே தமிழ் தமிழ் நாட்டை பொறுத்தவரைக்கும் தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீகாந்த் கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது ஸ்ரீகாந்த் வந்து ஒரு அறியப்பட்ட நடிகர் மக்களுக்கு தெரிந்த ஒரு நடிகராக இருக்கிறதுனால இது ஒரு பேச்சு பொருளாக மாறி இருக்கு இதுக்கு முன்னாடி மன்சூர் அலிகான் பையனை பிடிச்சாங்க அப்போ கூட பேசினாங்களே தவிர இந்த அளவுக்கு பேசல காரணம் என்னன்னா அந்த பையன் தெரியாது யாருமே தெரியாது மன்சூர் அலிகான தெரியும் அவருடைய மகனை தெரியாது ஸோ இப்போ ஸ்ரீகாந்த் கைது பண்ணியிருக்காங்க இதில் வந்து கிருஷ்ணா சம்மந்தப்பட்டிருக்காருன்னு அவரை தேடுறாங்க ஸோ இப்போ என்ன ஆகுனா அந்த பிரசாத்ன்றவர் வந்து இன்னைக்கு இங்கே தம தமிழ் சினிமாவுக்கு சப்ளை பண்ணுற ஒரு ஒரு நபராக இருக்காரு அவர் வந்து பிரதீப்னு ஒருத்தர் சங்ககிரியை சேர்ந்தார் அவர்கிட்ட வாங்கியிருக்கிறாரு அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவர் அந்த பிரதீப்புங்கிறவர் பார்த்தீங்கன்னா பெங்களூரை சேர்ந்த ஒரு நைஜீரியன்ட்ட வாங்கியிருக்கிறாரு ஸோ இதெல்லாம் ஒரு நெட்ஒர்க்கா அப்படிங்கிறது வந்து போலீஸ் சந்தேகப்படுறாங்க உண்மையாலுமே இது ஒரு நெட்வொர்க் தான் யார் இவங்கெல்லாம் நெட்ஒர்க் தான் இந்த வலயத்துக்குள்ளே இன்னும் யார் யார் இருக்காங்க இந்த வலயத்துக்குள்ள இன்னும் யார் முழுக்க தொடர்புடையவர்களாக இருக்காங்க அதெல்லாம் போலீஸ் இருக்காங்க இப்போ ஸ்ரீகாந்தை பொறுத்த வரைக்கும் அந்த போதைப் பொருளை அவர் கன்சியூம் மட்டும்தான் பண்ணியிருக்காரூமர் மட்டும்தான் அவர் வந்து பயன்படுத்த மட்டும்தான் செஞ்சிருக்கிறாரா இல்ல வந்து அதை வாங்கி வேறு யாருக்காவது சப்ளை பண்ணியிருக்கிறாரா கொடுத்துருக்குறாரு அதாவது பணத்துக்காண்டி இல்லாமல் நட்புன்ற ரீதியாக கூட கொடுத்துருக்கலாம் ஒரு வீட்டில் பாட்டி நடக்குது மச்சாடே இது பாடுறா சூப்பராக இருக்கும் கொக்கே நீ ஒன்று சும்மா நாக்கில் வச்சு பாடுறா அப்படின்னு சொல்லி தப்பு புரிஞ்சு அவங்களுக்கு அந்த மாதிரி செஞ்சிருக்கிற ஆறாங்கிற அடிப்படையில் விசாரணை நடந்துகிட்டு இருக்கு இப்போ கிருஷ்ணாக்கிட்டே அந்த மாதிரி விசாரணை நடக்கும் ஸோ இதுக்கு அடுத்தடுத்து யார் யார் சிக்குவாங்கன்னு நமக்கு தெரியாது ஒரு வழக்கை பற்றி போலீஸ் விசாரணை பண்ணும்போது பல திடுக்கிடும் ரகசியங்கள் வெளியில் வரும் ஒன்றுமே இல்லை உண்மையாக சொல்லப்போனால் இது வந்து ஒரு ரெஸ்ட்ரோ பாரில் நுங்கம்பாக்கத்தில் ஒரு சின்ன சண்டை ஒரு சின்ன சண்டை வந்து பெரிய சண்டையா மாறி யார் இந்த பிரசாத்தும் அந்த அஜய் வாண்டையார் வந்து ஒரு ரெஸ்டோபர்ல தண்ணி அடிக்க போன இடத்துல ஒரு சின்ன எதிர்ப்பு குரூப் ஒரு சின்ன சண்டையாயி அந்த சண்டை வந்து பிரச்சனை ஆகி இன்னைக்கு வந்து இப்படி ஒரு போதை கலாச்சார தெரிஞ்சிருக்காது என்னமோ அதாவது உட்கார பணம் பலம் விழுந்துருச்சுன்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி அன்னைக்கு அவங்க வந்து குடிச்சிட்டு சாதாரணமாக வந்து எப்பவும் போல வந்திருப்பாங்க எப்பவும் போல தொடர்ந்து நடந்துதான் இருந்திருக்கும் இதை கண்டுபிடிச்சிருக்க மாட்டாங்க அந்த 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 இடத்துல கண்டுபிடிச்சிருக்க மாட்டாங்க இன்னும் வேற ஏதாவது சூழ்நிலையில மாட்டியிருக்கலாம் இப்போ ஒரு ஒன்றுமே இல்லாத விஷயம் வந்து இவ்வளோ பெரிய விஷயமா மாறி இது ஒரு பெரிய நெட்ஒர்க்குங்கிறத தெரிஞ்சு இப்போ கண்டுபிடிக்கிறாங்க சி இந்த நைஜீரியனுக்கு போதைப்பொருள் யார் கொடுக்குறா அது எப்படி இந்தியாவுக்குள்ள வருது இன்னும் பல விசாரணைகள் இருக்கு இதெல்லாம் வந்து நம்ம பேசக்கூடாது பொதுமக்களாக இருந்து நம்ம ஒரு அளவுக்கு தான் இதை பற்றி பேசலாம் வழக்கு அப்படிப்பட்ட வழக்கு ஸோ இது வந்து போலீஸ் விசாரணையில் முழுக்க முழுக்க இருக்கிறதுனால பல விஷயங்கள் வரும் ஆனால் என்னங்கிறத அவங்க தான் சொல்லுவாங்க இப்போ நீங்கள் சொன்னீங்க இப்போ வந்து போலீஸ் வந்து விசாரிக்கிறனா பல திடிக்கிறோம் உண்மைகள் வெளியே வரும் அதை பற்றி நம்ம பேசக்கூடாது நீங்கள் ஆனால் ஒரு சினிமா நான் ஒரு கேள்வி கேட்குறேன் அதே போலீஸ் தரப்புல இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன் என்னன்னா வந்து முக்கியமான ஒரு பெரிய பிரபலம் அவங்க வந்து தினமும் வந்து பாட்டு நடத்தியிருக்காங்க அந்த பாட்டில் வந்து இனிமேல் போதைப்பொருள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க அந்த பிரபலம் யாருன்னு கேட்டால் மூன்று எழுத்து கொண்ட பிரபலம் அப்படின்றாங்க அந்த பிரபலம்னு சொல்கிறாங்களா அது சினிமா துறையா இல்லை அரசியல் துறையா அப்படி சினிமா துறையாக இருந்தால் அது யாராக இருக்கும் சார் மூன்று எழுத்து ஏன்னா மூன்று எழுத்துல நிறைய நடிகர்கள் இருக்காங்க சினிமா துறையில் இல்ல மூன்று இடத்துல நிறைய நடிகர்கள் இருக்கு அவங்க யூகம் எல்லாம் பண்ண முடியாது ரெண்டாவது இது யூகம் பண்ணி இவங்கதான்னு சொல்லக்கூடிய சப்ஜெக்ட்டும் கிடையாது அந்த மாதிரி கண்டும் கிடையாது சோ இது இதெல்லாம் நான் சொன்ன மாதிரி இது வந்து அடுத்தடுத்த விசாரணையில பல விஷயங்கள் தெரிய வரும் அந்த விசாரணையில தெரிகிற உண்மைகள் வந்து போலீஸ் தான் சொல்ல முடியுமே தவிர நம்ம சொல்ல முடியாது ஆனா சினிமா துறையில நிறைய பேர்கிட்ட இந்த போதை பழக்கம் இருக்கு இன்னைக்கு அந்த கல்ச்சர் வந்துருச்சு பாலிவுட்ல இருந்துச்சு இப்ப கோலிவுட்லயும் வந்துருச்சு மலையாள சினிமால இருக்கு ஆந்திரா சினிமால இருக்கு எல்லா இடத்துலயுமே இருக்கு இன்னொரு இட இன்னொரு விஷயத்தை நான் இந்த இடத்துல பதிவு பண்ணுவேன் அது என்ன அப்படின்னா சினிமா துறையில மட்டும்தான் இருக்கா அப்படின்னா சினிமா துறையில மட்டும் இல்ல பொதுமக்கள் பொதுவாவே வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஐடி பீப்புள்ஸ் எல்லாம் அவங்க லட்சங்கள்ல பெருசா சம்பளம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க அவங்களுடைய லைஃப் வே ஆஃப் லைஃப்ல ஸ்பெண்டிங் ஹேபிட் வே ஆஃப் லைஃப் எல்லாமே மாறி போச்சு இன்னைக்கு நீங்கள் பிரபல நட்சத்திர ஹோட்டலுக்குலாம் நீங்கள் போய் பாருங்க உண்மை நடக்கிறது உண்மை இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை பாம்பேயில மட்டும் இல்லை பெங்களூர்ல மட்டும் இல்லை ஹைதராபாத்தில் மட்டும் இல்லை எங்கே வேணாலும் நீங்கள் போய் பாருங்க பர்டிகுலராக வந்து ஃப்ரைடே நைட் சாட்டர்டே நைட் அதுவும் வந்து இரவு ஒன்றரை மணியிலேருந்து நாலு மணிக்குள்ள நீங்கள் அந்த அந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் பெரிய பெரிய பப்பு பாரு இந்த மாதிரி இடங்கள்ல போய் நின்று பார்த்தீங்கன்னா அங்கே வந்து யார் யார் வெளியில வராங்க எப்படி ஒரு சீரியலியோட வெளியில வராங்கிறது நம்ம கண் கூட பார்க்கலாம் பல நேரங்களில் வந்து இது தான் இருக்கு எல்லா இடத்துலயும் நடந்துட்டு இருக்கு யாருக்கும் இது பெருசா தெரியிறது இல்லை காரணம் என்னன்னா ஊர் அடங்கிருது ஒன்றரை மணி நைட்டுக்கு காலையில விடிய காலையில நாலு மணிக்கு எல்லாரும் தூங்க போயிடுறாங்க இது சம்பந்தப்பட்ட ஒரு சிலர் தான் சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க அவங்களுக்கு மட்டும் இது வெளிச்சத்துல இருக்கு மத்தவங்களுக்கு இது பெருசா தெரியுறது இல்லை பட் வந்து இது நான் வந்து போதை ப பயன் பயன்படுத்திட்டு வராங்கன்னு நான் சொல்லலை நல்லா புரிஞ்சுக்குங்க இந்த இடத்துல வந்து ட்ரக்ஸ் எடுத்துட்டு வெளியில வராங்கன்னு நான் சொல்லலை தண்ணி அடிச்சுட்டு தண்ணிங்கிறது வந்து லீகலா அலோடு தான் தண்ணி அடிச்சுட்டு வெளியில வர கூட்டமே பார்த்தீங்கன்னா ஆண்களும் பெண்களும் அப்படி வர்றாங்க பல நிலைகளில் தங்களுடைய நிலை தடுமாறி வர்றாங்க நானே வந்து சில இடங்கள்ல வந்து பெங்களூர்ல எல்லாம் பார்த்துருக்கேன் பெண்கள் வந்து போதை போதையில் ஆண்களோட கை பொறுத்துட்டு நிதானமே இல்லாம வராங்க ஸோ இது வந்து இந்த கலாச்சாரம் என்பது சினிமால மட்டுந்தான் இருக்கா அப்படின்னா சினிமாவில் இருக்கு ஆனால் இது வந்து சொசைட்டிலையும் இருக்கு ஓகே என்னோட கடைசி கேள்வி சார் இப்போ இந்த ஒரு விஷயத்துல வந்து தமிழ் சினிமா உலகமே வந்து அதிர்ந்து போயிருக்கு இப்போ இந்த விஷயம் ஆந்திர சினிமா தெலுங்கு சினிமா மலையாள சினிமா கன்னட சினிமா இப்படி தொடர்ந்து போகுமா செயின் மாதிரி இதுதான் இந்த ஒரு பிரச்சனைக்கு எப்போ ஒரு முடிவு இல்ல இல்ல இது வந்து ஒரு நெட்ஒர்க் இதை யார் செய்யறாங்க அப்படிங்கிறது நம்ம நம்ம தமிழ்நாட்டுல வந்து கரெக்டா இப்ப கண்டுபிடிச்சிடுவாங்க நிச்சயமா கண்டுபிடிச்சிட்டா அதை கட்டுக்கு கொண்டு வந்துருவாங்க கண்ட்ரோல் கொண்டு வந்துடுவாங்க அவங்களெல்லாம் இப்ப அரஸ்ட் பண்ணி குண்டர் சட்டத்துல போட்டாங்க யார நம்ம பிரசாத்தை போட்டாங்க பிரதீப்பை போட்டாங்க அஜய் வாண்டியாரை போட்டாங்க அந்த நைஜீரியன் அவர் பேர் ஜான் நினைக்கிறேன் நினைக்கிறாங்க போட்டாங்க எல்லாமே குண்டர் சட்டம் அவங்க மேல பாஞ்சிருச்சு அவங்களை எல்லாம் ஜெயிலில் போட்டாங்க இப்போ வந்து இவங்கெல்லாம் இப்போ அவ்வளோ சீக்கிரமா வெளியில வந்துட முடியாது இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா மீட்டுங்கிற ஒரு பிரச்சனை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பெருசா பூதாகரமாக கிளம்பி மலையாள சினிமா தெலுங்கு சினிமா பாம்பே சினிமா தமிழ் சினிமா எல்லாத்துலேயும் இருந்துச்சு பட் அது ஒரு காலகட்டத்தில் அடங்கி போச்சுல அந்த மாதிரி இதுவும் அடங்கி போயிடும் இன்னைக்கு இது கரண்டில் பேசுகிறாங்க நாளைக்கு இது கட்டு கொண்டு வந்துருவாங்க அதனால் இந்த பேச்சு வந்து விட்டுருவாங்க சரிங்க சார் ஸ்ரீகாந்த் ஸ்ரீகாந்த் வழக்கை பற்றி நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் சொன்னீங்க தொடர்ந்து பேசுவோம் சார் நன்றி நன்றி விவாஹ மனப்பெண்ணின் பிரத்யேகமான Gemini 6 Periyar Maniamai Institute of Science and Technology Thanjavur The world needs you Powerco 5G Best Design Best AI Think Techno Think Purvika arvai Sighichiyil Kathi Envadhu Varanaru Robotic Surgery Envadhu Indrayakuru Thangam Puttranoy Sighichiyai Mayyam Namakkal Matram Kanpur